Indian bank net பேங்கிங்கோட transaction password மறந்துட்டா அதை எப்படி ரீசெட் பண்ணி புதிய பாஸ்வேர்டை செட் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். indian bank net பேங்கிங்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான பாஸ்வேர்டு இருக்கும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா லாகின் பாஸ்வேர்டு. இது வந்து உங்களோட இன்டர்நெட் பேங்கிங்கை லாகின் பண்ண யூஸ் ஆகும். அடுத்து ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு. இந்த டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டை யூஸ் பண்ணி தான் உங்களால் ஒரு டிரான்சாக்ஷனை பண்ண முடியும். உதாரணமாக உங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து இன்னொரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா, அப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டை என்டர் பண்ணி தான் சப்மிட் பண்ணணும். அப்போ தான் அந்த டிரான்சாக்ஷன் கம்ப்ளீட் ஆகும். டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு இல்லாமல் உங்களால் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. இந்த மணி டிரான்ஸ்ஃபர் மட்டும் இல்லாமல் நெட் பேங்கிங் மூலமாக வேற சில சர்வீஸை யூஸ் பண்ணும்போதும் இந்த டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு தேவைப்படும். சப்போஸ் உங்களோட டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டை நீங்கள் மறந்துட்டா அதை எப்படி ரீசெட் பண்ணி புதிய பாஸ்வேர்டை செட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களோட ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் இந்தியன் பேங்க் அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் பேங்கோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்தியன் பேங்கோட நெட் பேங்கிங் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் லாகின் ஃபார் நெட் பேங்கிங் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் லாகின் பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல வந்து உங்களோட யூசர் ஐடியை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு அது கீழே கேப்ஸா இருக்கும், அந்த கேப்ஸாவையும் ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணிட்டு ப்ரொசீட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களோட லாகின் பாஸ்வேர்டை என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு லாகின் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி நம்பரை இந்த இடத்துல என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு சப்மிட்டை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட இந்தியன் பேங்க் நெட் பேங்கிங் வந்து லாகின் ஆகிடும். லாகின் ஆனதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொஃபைல் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் ப்ரொஃபைல் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்கட் டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டை ஜென்ரேட் பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். ஃபர்ஸ்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் நம்பர், உங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல பதிவு பண்ண மொபைல் நம்பரை என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா மூணு ஆப்ஷன் இருக்கும். ஏடிஎம் கார்டு, பிரான்ச் மற்றும் சீக்ரெட் கொஸ்டின். இதில் எந்த மெத்தடை யூஸ் பண்ணி டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டை செட் பண்ண போறீங்களோ அந்த மெத்தடை சூஸ் பண்ணுங்க. இதில் டிஃபால்ட்டாகவே ஏடிஎம் கார்டு செலக்ட் ஆயிருக்கும். நான் வந்து ஏடிஎம் கார்டை யூஸ் பண்ணி தான் டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டை செட் பண்ண போகிறேன். அதனால் இந்த ஏடிஎம் கார்டு ஆப்ஷன் வந்து அப்படியே இருக்கட்டும். அடுத்து அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா A T M card number, PIN number மற்றும் எக்ஸ்பிரி டேட் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் என்டர் பண்ணணும். இதில் ஏடிஎம் கார்டு நம்பர் அப்படின்றது உங்களோட ஏடிஎம் கார்டு மேலே இருக்கிற பதினாறு இலக்க நம்பர், பின் நம்பர் அப்படின்றது உங்களோட ஏடிஎம் பின் நம்பர். அடுத்து எக்ஸ்பிரி டேட். இந்த எக்ஸ்பிரி டேட் வந்து உங்களோட ஏடிஎம் கார்டு மேலே பிரிண்ட் பண்ணியிருக்கும். எல்லாமே என்டர் பண்ணதுக்கப்புறம் சப்மிட்டை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி நம்பரை என்டர் பண்ணிட்டு கன்ஃபார்ம் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் நியூ டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டை செட் பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் நியூ டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்ட் மற்றும் ரீஎன்டர் டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்ட் இந்த ரெண்டு பாக்ஸ்லையும் உங்களோட புதிய பாஸ்வேர்டை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு சப்மிட்டை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரீசெட் ஆகிடும். இதுக்கப்புறம் நீங்கள் நெட் பேங்கிங் மூலமாக மணி டிரான்சாக்ஷன் பண்ண முடியும். இந்த வீடியோவில் இந்தியன் பேங்க் நெட் பேங்கிங்கோட டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டை எப்படி ரீசெட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.